குறிப்பா இந்த பிள்ளையார் கோவிலுக்கு போனா விசேஷமா இருக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்?
கற்பக விநாயகர் நமக்கு பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் நமக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப, ஏன்னா ஒரு சுயம்பு விநாயகர் விசேஷ பலன். இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய இங்கே ஓமந்தாறு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஓமந்தாறு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அதுக்குள்ளேயும் ஒரு சுயம்பு விநாயகர் இருக்கார். உள்ளே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே போகும்போதும் அவரும் அரச மர விநாயகர். ஸோ நீங்கள் அந்த விநாயகரை போயிட்டு வரும்போதும் நமக்கு அதீத பலன் கொடுக்கும். யாருக்கெல்லாம் கேது தோஷமாக இருக்குது, கேது தசா நடக்குது, கேது வந்து ஒரு காரியத்தை செய்ய விடாமல், ஏன்னா கேது பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஒரு ராகு பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார், பிரம்மாண்டமாக்குவார். ஆனால் கேது பொறுத்த வரைக்கும் அப்படியே சுருக்கிடுவார். இந்த கேது தசை நடக்கிறவங்க, இந்த கேது புத்தி நடக்கிறவங்க, கேது சரியில்லாதவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபேமிலியே இருக்காது. அவங்க பெரிய சொந்தத்தில் இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா சுருங்கி போயிடுவாங்க. இந்த சொந்தம் பந்தம்லாம் அவங்ககிட்ட பேசாமல் இருப்பாங்க. இந்த கேது வந்து இல் இருக்கக்கூடாத ஒரு கிரகத்தோடு இருக்குன்னா அவங்களுக்கு நண்பர்கள் இருக்க மாட்டாங்க, பெருசாக ஃபேமிலி லைஃப் அடி வாங்கும். இவங்க எல்லாருமே இந்த அரச மரம் இருக்கக்கூடிய விநாயகரை போய் ரெகுலராக இந்த கேதுவோட நட்சத்திரம் வரக்கூடிய அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் வழிபடும் போதும் நல்ல மாற்றம் இருக்கும். தானம் கொடுக்கும்போது இந்த அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தானம்னா குதிரைக்கு கொள்ளு கொடுக்கும்போது நல்ல மாற்றம் இருக்கும்.